ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். தமிழ் வந்து சரஸ்வதி ஹாஸ்பிட்டல் செக்கப் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே டாக்டர் வந்து அவங்கள செக்கப் பண்ணிவிட்டு குழந்தையோட வளர்ச்சி கம்மியாக இருக்குது, ஜெயிலில் அவங்க வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருக்காங்க, அது வந்து குழந்தைய வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ கொஞ்சம் மெடிசன்லாம் எழுதி தரேன், அதை கரெக்டாக கொடுக்கணும். இதே டிப்ரெஷனில் அவங்க இருந்தாங்கன்னா டெலிவரி அப்போ ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு சரஸ்வதி வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. சரஸ்வதி டாக்டர்கிட்ட குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு கேட்குறாங்க. உங்களை பயமுத்தணுங்கிறதுக்காக நான் அதெல்லாம் சொல்லலை, இனிமேல் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன் டாக்டர் சொல்கிறாங்க. தமிழும் நான் எங்கள் இனிமேல் சரஸ்வதியை ஜாக்கிரதையாக பார்த்துக்குறோம் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அடுத்த சீனில் ராகினி அர்ஜுன் கிட்ட வந்து அடிப்பட்ட ஒர்க்கருக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ பரவாயில்ல டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்கன்னு அர்ஜுன் சொல்கிறாரு. அவருக்கு 1 வீக்காவது ரெஸ்ட் வேணும், அவருக்கு ஒரு 2 வீக் லீவ் கொடுத்துருங்கன்னு ராகினி சொல்கிறாங்க. அப்புறம் நான் உங்ககிட்ட சொன்னதை பற்றி யோசிச்சிங்களா, இன்னொரு தடவை யோசிச்சு பாருங்கன்ட்டு ராகினி கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ ஒன்றும் தேவையில்லை அப்படின்ட்டு அர்ஜுன் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிடுறாரு. ராகினி உள்ளே போனதும் அவங்க அக்கா அர்ஜுன் கிட்டே ஏன்டா அவள் தான் கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறேன்னு சொல்கிறாள்ல, அலோவ் பண்ணா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவள் வந்து தனியாக போய் தனியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா தனியாக யோசிக்க ஆரம்பிச்சிடுவா. அவள் வந்து நம்ம கைக்குள்ளேயே இருக்கணும், அப்போ தான் வேறு எந்த விஷயத்தையும் பற்றி அவள் யோசிக்காமல் இருப்பாள், அதுதான் நமக்கு நல்லது, இல்லைன்னா அந்த சொத்து நம்ம கையை விட்டு போய்டும்னு அர்ஜுன் சொல்கிறாரு. அதுதான் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அர்ஜுனோட அம்மா ராகினி பேரில் இருக்கிற சொத்தெல்லாம் சீக்கிரம் அவன் பேரில் மாற்றணும், அதான் நமக்கு நல்லது, அதுக்கப்புறம் அவள் எது பண்ணாலும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த சீனில் ராகினி வந்து சரஸ்வதி பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. எப்படி இருக்கீங்க அண்ணி அப்படின்னு கேட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம்லாம் கொடுக்குறாங்க. அவளோட அந்த நிலைமை காரணமே உன் புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து அவன் மேலே கோவப்படுறாரு. இதுக்கு காரணம் அர்ஜுன் இல்லை சொன்னால் நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க அப்படின்னு ராகினி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. சரஸ்வதி ரிப்போர்ட்லாம் வாங்கி பார்க்குறாங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கோதை கேட்குறாங்க. டாக்டர் சொன்ன மாதிரி தாம்மா ரொம்ப வீக்காக இருக்காங்க, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்காங்க, மெடிசன் சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடுமான்னு கோதை கேட்குறாங்க. மெடிசன் சாப்பிட்டா ஃபிசிக்கலாக உள்ள ப்ராப்ளம்லாம் சரியாயிடுமா, ஆனால் இதே டிப்ரெஷனோடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை பிறக்கும்போது பிரச்சனை வரும், அவங்களோட பிபி வந்து நார்மலாக இல்லை அப்படின்ட்டு ராகினி சொல்கிறாங்க. உன் புருஷன் தான் அதுக்கெல்லாம் காரணம்னு கார்த்தின்னு திட்டுறாரு. விடுறாரு, நம்ம இனிமேல் சரஸ்வதி பார்த்துக்கிறது தான் கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. அடுத்த சீனில் வீட்டில் ராகினியோட குழந்தை அழுதுட்டுருக்கு. அபி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ராகினி அப்போ தான் வீட்டுக்குள்ளே வராங்க. ராகினி தூக்குனோடனே குழந்தை அழுகையை ஸ்டாப் பண்ணிடுது. இந்த மாதிரி அடிக்கடி விட்டுட்டு போவாதன்னு சொல்கிறேன்லன்னு அவங்க மாமியார் கேட்குறாங்க. இல்லை அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டா அதான் பார்க்குறதுக்கு போனேன்னு ராகினி சொல்கிறாங்க. என்னாச்சுன்னு அர்ஜுன் கேட்குறான். அண்ணி ஜெயிலில் இருந்ததால் அந்த ஜெயிலர் ரொம்ப அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அதனால அவங்க உடம்பு மனசு ரெண்டுமே வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் பிரச்சனை வராது, எல்லோரும் இருக்காங்கல்ல பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறாரு. ராகினி குழந்த அழுது உள்ளே போய் தூங்க வை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அர்ஜுனோட அம்மா அக்கா பரமன் எல்லாமே பேசிக்கிறாங்க. இன்னும் இதே மாதிரி கொஞ்ச நாள் வந்து அவள் ஜெயிலே இருந்திருந்தா அவள் கதை உள்ளே முடிஞ்சிருக்கும் அர்ஜுன் சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அம்மா இருந்துட்டு அந்த பாவம் நமக்கு ஏண்டா, இப்போ கோதை நடேசன் எல்லாமே கஷ்டப்படுறாங்களா, அதுவே நமக்கு போதும் அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோன்ட்டு அர்ஜுன் பரமனும் கிளம்புறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.